இந்தியா டிவை நேயர்களுக்கு வணக்கம் குரு அதிசார பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதனால் அதிசாரம் குரு அக்ரம் கேள்விப்பட்டிருக்கோம் புதுசாக இருக்கே அப்படின்னு இப்போ நிறையா இப்போ நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு சந்தேகங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சு அதிசாரம் என்பது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகும் இது ஒரு மினி குரு பயிற்சி மாதிரி தான் நீங்கள் இப்போ தான் குரு பயிற்சின்னு சொன்னீங்க இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு திடீர்னு அதிசார பயிற்சின்னு அவங்க சொல்கிறீங்களே அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு நிறையவே இருக்கு ஒன்றும் இல்லைங்க ஒருத்தரோட வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லதே நடந்துகிட்டு இருந்தாலும் அதிக தர்மம் ஆகிடும் அடுத்ததாக கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருந்தாலும் விரக்தி ஆகிடும் ஸோ இந்த இரண்டையுமே தவிர்க்கிறது தான் கிரகங்கள் அவங்க ஒரு டைம் போயிட்டே இருக்கும் அப்படியே ரிவர்ஸ் ஆகும் அதுதான் வந்து வக்ரம் அது சில நேரங்களில் அடுத்த ராசிக்கே பின்னோக்கி போகும் சில நேரம் இருக்கிற நட்சத்திரத்துலேருந்து பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்துக்கு போகும் அதுக்கு பேர் தான் குரு அல்லது சனி கிரகங்களின் வக்ரம் என்பது தன் நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வது அதிசாரம் கிரகங்கள் தன் நிலையிலிருந்து அடுத்த ராசிக்கோ அடுத்த நட்சத்திரத்திலோ டிராவல் ஆகும் இந்த ஆண்டு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்சமயம் கடகத்துக்கு பயிற்சி எடுக்கும் அப்ப இதில் வரைக்கும் இருந்த பலன்கள்ல இருந்து ஒரு மாறுபாடான பலன்களை கொடுக்கணும் நல்லது நடந்துகிட்டு இருந்தவங்களுக்கு சிலருக்கு சில தடைகளை ஏற்படுத்தும் தடைகளும் கஷ்டமுமா இருந்தவங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பா கொடுக்கும் சிலருக்கு நன்மைகள் நடந்துட்டு பேர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நேரம் இப்படி பல்வேறு விதமான பலன்களை பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு அதிசாரம் என்பது கொடுக்கக்கூடும் பன்னெண்டு ராசிக்கான குரு அதிசார பயிற்சியை இப்ப நம்ம பார்க்கலாம் கடகராசி நேர்களை கடகராசிக்காரங்க எப்பவுமே ஒரு குறிக்கோளில் கவனத்தோடு இருப்பாங்க நினைச்சத சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தோடு நிறைய உதவிகள் செய்வாங்க யாருமே உதவிகளை எதிர்பார்க்கவே மாட்டாங்க அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க இல்லாட்டி விலகி போயிடுவாங்க அடுத்தவங்கள ஒரு குற்றம் சொல்கிறது அடுத்தவங்கள வந்து அடிமைப்படுத்த நினைக்கிறது இல்லை அடுத்தவங்கள்ட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அதை வந்து கெடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு ரெண்டு பேர் நல்லா பேசி பழகிக்கிட்டு இருப்பாங்க நல்லா பாசமாக இருப்பாங்க சிலர் இடையில வந்து அந்த ஆட்டையை கலச்சி விடுறதுல அது வந்து நிறைய பேர் இருப்பாங்க ஆனால் கடக ராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனையே இருக்காது அவங்க வந்து அவங்க அறிமுகப்படுத்தி வைக்கிறவங்களோடையும் எல்லாரும் நல்லா பழகணும்னு நினைக்கக்கூடியவங்களாதான் இந்த கடகராசிக்காரங்க சிலர்லாம் வந்து என்கிட்ட மட்டும்தான் பேசணும் என்கிட்ட மட்டும்தான் பழரணும் என் மேலே மட்டும்தான் அன்பாக இருக்கணும் வேற யார் மேலே இனி ஈடுபாடு செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்காங்க ஆனால் இந்த கடகராசிக்காரங்க எல்லா உறவுகளும் வேணும்னு நினைப்பாங்க கணவன் கிடையில வந்து மிகப்பெரிய ஒரு அந்யோனியது இருக்கும் ஏன்னா இந்த அஷ்டம சனி காலங்களில் நிறைய கஷ்டங்கள் பட்டாங்க அவங்க படாத துயரமே இல்லை ஏன்னா செய்யாத குற்றத்துக்கு தண்டனையும் அவங்களுக்கு நல்ல ஒரு எண்ணம் உள்ளவங்களுக்கு கெட்ட எண்ணம் படைத்தவங்கிற பேரும் அல்லது குடும்பத்துக்குள்ள அவங்களுக்கு ஒரு அவமரியாதையும் கிடைத்தது அதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் சுத்தமாக மறைஞ்சிடும் ஆனால் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூமி கிடைக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இப்போ வரக்கூடிய அந்த குரு அதிசார பயிற்சி இருக்குது என்னங்க அப்படின்னு பார்த்தா இருபத்தஞ்சு நாள் தான் குரு அதிசாரங்கிறது அந்த கடகத்துல ஜென்மத்தில் வராது அப்போ ஜென்மத்தில் வந்தோடனே அவர் என்ன பார்ப்பார் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கி இல்லாமல் குழந்தை பாக்கியம் அல்லது குழந்தைகளோட முன்னேற்றத்துக்கு ஏதாவது ஒரு பண வரவு அல்லது பிள்ளைகளோட முன்னேற்றத்தை பார்த்து ரசிக்க குறிப்பா காதல் இல்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையில ஒரு அன்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த குரு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அன்பை பரிமாறக்கூடிய நேரம் காதலை பெருக்கக்கூடிய நேரமா கடகராசிக்காரங்களுக்கு அது அமைய போகுது திடீர்னு காதலே இல்லைங்க என்னங்க வாழ்க்கை விரக்தியானவங்களுக்கு காதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்க போறது இந்த குரு அதிசார பேச்சு அதே மாதிரி பார்ட்னரோட நல்ல ஒரு உறவுகள் இருக்கும் அதே மாதிரி தொழில் பாட்னர்களோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும் மனசாங்க இருந்தால் நீங்கி நம்ம பழையபடி தொழிலில் முன்னேற்றம் அடைவோம் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக வந்து அதை செயல்படுத்துவாங்க அடுத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பாகியங்களும் கிடைக்கும் கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகும் குழந்தை பிறக்காக குழந்த பிறக்கும் தொழில் முன்னேற்றினாலும் தொழில் அமையும் இப்படி எல்லாமுமா நல்லா அமையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த குரு அதிசார பயிற்சி அப்படிங்கிறது அது இருபத்தஞ்சு நாள் நம்ம இருபத்தஞ்சாலங்க இருக்கோம் ஒரு நாள் போதுங்க வாழ்க்கை மாறுறதுக்கு நம்ம ஒரு நல்லவங்க நமக்கு வந்து நல்லது நடக்காமல் தவிர்த்துக்கிட்டு இருப்போம் ஒரு செகண்ட் தான் ஒரு கையெழுத்து தான் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தா உடனடியாக லைஃப் வந்து மாறப்போகு அப்படி ஒரு மாற்றத்தை இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க குரு அதிசார பயிற்சி குடும்பத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைய போகுது எல்லாரும் எதிரிகள் அல்லது உங்களுக்கு துரோகம் நினைத்தவர்கள் முன்பு நீங்கள் வெற்றி வாகை சூழுவீர்கள்